நேர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷம். இன்று உங்களுக்கு வியக்கத்தகு செய்திகள் வந்து சேரும். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு அமையும். தொழிலில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். திருமண சுப முயற்சிகளில் இருந்த தடைகள் விலகும். வெளிக்கடன்கள் வசூலாகும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபம். இன்று உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் வந்து சேரும். வங்கி மூலம் எதிர்பார்த்த கடன் உதவிகள் காலதாமதமின்றி கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். பெண்கள் ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வார்கள். மிதுனம். இன்று நீங்கள் எந்த செயலிலும் சுறுசுறுப்பின்றி செயல்படுவீர்கள். திருமண சுப முயற்சிகளில் சிறு தடங்கள் உண்டாகலாம். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். உறவினர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். கடகம். இன்று உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் செய்யும் செயல்களை நிதானத்துடன் செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. சுப முயற்சிகளை தவிர்க்கவும். சிம்மம். இன்று நீங்கள் நினைத்த காரியம் நல்லபடியாக நிறைவேறும். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துடன் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். தொழிலில் நவீன கருவிகள் வாங்கும் முயற்சிகள் வெற்றி தரும். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி. இன்று நீங்கள் எதிலும் மனமகிழ்ச்சியுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை நிலவும். பிள்ளைகளின் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியான பயணங்களினால் புதிய நபர்கள் அறிமுகம் கிட்டும். தொழிலில் பணியாட்கள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். துலாம். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றி தரும். குடும்பத்தில் உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடைபெறும். அலுவலகத்தில் மேலதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் உங்கள் புகழ் செல்வாக்கு மேலோங்கும். வங்கி சேமிப்பு உயரும். விருச்சிகம். இன்று உங்களுக்கு வியாபார ரீதியான நெருக்கடிகள் உண்டாகலாம். ஆடம்பர பொருட்களினால் வீண் செலவுகள் ஏற்படும். சுப காரியங்கள் கைகூடும் நேரத்தில் இடையூறுகள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கப்பெறும். தனுசு. இன்று குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களினால் லாபம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் அனுகூலமாக இருப்பார்கள். வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிட்டும். வியாபார சம்பந்தமான வெளியூர் பயணங்களினால் நல்ல லாபம் கிடைக்கும். சேமிப்பு உயரும். மகரம். இன்று குடும்பத்தில் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களால் ஆதரவு கிட்டும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். சிக்கனமாக செயல்பட்டால் பணப்பிரச்சனையை குறையலாம்.
கும்பம், இன்று உங்களுக்கு உறவினர்கள் வழியில் அனுகூலம் கிட்டும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் எதிரிகள் கூட நண்பர்களாக செயல்படுவார்கள். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு அதிகமாகும். மீனம், இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். சுப செலவுகள் செய்யும் வாய்ப்பு அமையும். பிள்ளைகள் வழியில் அனுகூலம் உண்டாகும். நண்பர்களின் ஆலோசனைகள் புது தெம்பு தரும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் செய்வதன் மூலம் லாபம் பெறலாம். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.